Hello friends, வணக்கங்க. Welcome to Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவுமே உங்கள் உடம்பையும் மனதையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஆக்சுவலி நேற்று வந்து வீடியோ போட முடியல, அதுக்காக சாரி. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து வேஸ்ட்டான அட்டை பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில். ஸோ அந்த அட்டை பாக்ஸ் வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்ம ஈஸியாக கிச்சனில் வந்து 3 விதமாக பயன்படுத்தலாங்க. நான் சிம்பிளாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வருங்க. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஸோ உங்களுக்கு அட்டை பாக்ஸ் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம கிச்சனுக்கு தேவையானது இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி 3 விஷயம் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் இருந்ததுன்னா கீழே வந்து சேஃப்டிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அட்டை வந்து வச்சுட்டு அதே மேலே துணி கிளாத் மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. அல்லது பேப்பர் இருந்தால் கூட விரித்து வச்சுக்கலாம். அது எதுக்காகனா இன்கேஸ் நம்ம வந்து பிளேட் விளக்கிட்டு நல்லா காய வச்சு தான் எடுத்து வைப்போம். இருந்தாலும் வந்து சில நேரம் கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அது வந்து அந்த பேப்பர்லேயோ அல்லது கிளாத்லேயோ வந்து ஸ்வெட் ஆகிடும். பாக்ஸ் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பாதிக்காமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக அழகாக வந்து நம்ம காசே செலவு பண்ணாமல் இந்த மாதிரி பாக்ஸை வச்சு பண்ணிக்கலாங்க. நம்ம பாத்திரத்தெல்லாம் விலைக்கு வந்து போடும்போது மொத்தமாக போட்டோன்னா போட்டு எடுக்கும்போது ரொம்ப சவுண்டு கேட்கும், போட்டு அதுக்கு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு அழகாக இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம அழகாக அடுக்கி வச்சிட்டோம்னா நமக்கு தேவை போது அழகாக சிம்பிளாக எடுத்துக்கலாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸ். செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செகண்ட் டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் நம்ம அட்டை பாக்ஸில் நம்ம வந்து இந்த மாதிரி tumbler, glass tumbler, coffee tumbler இது எல்லாமே வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. அழகாக நமக்கு தேவைப்படும் போது ஈஸியாக எடுத்துக்கலாம். இது மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணது இதே பாக்ஸில் நமக்கு வந்து டிஃபன் பாக்ஸு கண்டிப்பாக வந்து டிஃபன் பாக்ஸை வந்து நம்ம ஒன்று மூடி காணாமல் போயிடும், இல்லைனா ஒரு பாக்ஸ் இருக்குது இன்னொரு பாக்ஸ் காணாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம தேடிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக இப்போ ஸ்கூலுக்குலாம் பசங்கள்லாம் போனாங்கன்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு டிஃபன் பாக்ஸ் எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து பாக்ஸில் வச்சுட்டோம்னா நமக்கு அழகாக வந்து பெரிய பாக்ஸ் தனியாக சின்ன பாக்ஸ் தனியாக தான் நான் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா டம்ளரு, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி போடக்கூடிய டம்ளர்ஸ் எல்லாமே வச்சுருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக வந்து குயிக்காக எடுத்து நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் தேடி சாப்பாடு கட்டிடலாம், ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய மசாலா ஐட்டங்கங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பாக்கெட்லாம் வாங்கினோம் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக பாக்ஸ் போட்டு வைக்கணும் அவசியம் இல்லை. இது வந்து நாங்கள் வந்து மோஸ்ட்லி பார்த்தோன்னா சீக்கிரமாக ஒரு 1 வீக்லேயே காலி பண்ணிவிடுவோம் அப்படின்றனால இந்த மாதிரி நான் அட்டை பாக்ஸில் வந்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஓப்பன் பண்ணது வந்து அந்த பாக்ஸ் தனியாகவும், ஓப்பன் பண்ணாமல் இருக்கக்கூடிய மசாலா பாக்ஸ் எல்லாமே தனியாக வச்சுருக்கேன், அந்த பேக் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் சென்டரில் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சு நம்மளுக்கு எப்போ தேவையோ எடுத்து யூஸ் பண்ணிட்டு மற்ற நேரம் இந்த மாதிரி அழகாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து செலட்டை போட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணுறலாம் சொல்ல, சிம்பிளாக வந்து நான் எங்கள் வீட்டில் என்ன பண்ணேன் அதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. So thank you friends, thank you for வாட்சிங். அண்ட் இதுக்கு முன்னாடி நிறைய டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க கண்டிப்பாக பாருங்கள். Bye friends.